ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, டின் ஃபிஷ்ஷில் சம்பல் எப்படி செய்கிறதுன்றது தான் இந்த வீடியோ. இந்த சம்பல் செய்கிறது கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இது தெரியாதவைக்காகத்தான் இது. மற்றது நிறைய நாள் செய்யாமல் இருக்கிற வைக்கும் மறந்து போன வைக்குமாக இதை எடுத்திருக்கிறேன். இந்த டின் ஃபிஷ்ஷை வச்சு எத்தனையோ சாப்பாடு செய்யலாம். அதில் இந்த சம்பலும் உண்டு. ஒரு டின் ஃபிஷ்ஷில் நாங்கள் கறியும் வச்சு அதில் ஒரு அதில் ஒரு பீஸ் எடுத்து சம்பளம் செய்யலாம். இது செய்கிறதுக்கு பெருசாக ஒரு சாமானும் தேவையில்லை. நார்மலாக ஒரு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பெருசண்டா ஒன்று, சின்ன ரெண்டா ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், அது உரைப்புக்கேற்ற மாதிரி ஒன்றும் போடலாம். மற்ற தேசி புளி இவ்வளம் தான். நான் டின் ஃபிஷ்ஷில் ஒரு பீஸ் எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா உருத்தி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு ஒரு பீஸ் காணாதண்டா நீங்கள் இன்னும் ஒரு பீஸ் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நல்லா உருத்தி சின்ன சின்னதாக உருத்தி வச்சுருக்க வேணும். அதை நல்லா உருத்தி எடுத்து போட்டு ஒரு சட்டிக்குள்ளே அதை போட்டு அதோட அந்த வெங்காயம் நல்ல சின்ன சின்னதாக வெட்டி அந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் அதுக்குள்ளே போட்டுட்டு அதோட தக்காளி தக்காளியும் நல்ல எல்லாமே சின்ன சின்னதாக வெட்ட வேணும். அதையும் வெட்டி போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு அதுக்கு பிறகு தேசி புளி ஒரு பாதி பீஸ் காணும், அதையும் புளிஞ்சு விட்டுட்டு பிறகு கலக்கிறது தான். நல்லா உப்பு புளி சேர சேரும் வர கரண்டியால் கலக்க வேணும். விரும்பினா கையால் பிசைஞ்சும் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவுதான், டின் ஃபிஷ் சம்பல் ரெடி ஆயிட்டு. நான் டின் ஃபிஷ் கறி வைக்க எடுத்தால் ஒரு பீஸ் எடுத்து கூடுதலாக சம்பல் போடுறேன் நான். இது சோறு கறியோடையும் சாப்பிடலாம், அதை விட பானோட சாப்பிட்டா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். விருப்பமெண்டா நீங்களும் செய்து பார்க்கலாம் வீட்டில். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். தெரியாதவை இது செய்து கொள்ளலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வார வீடியோக்கள் பார்க்குறதுக்கு ஈஸி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. பாய் பாய்.